Hello friends, welcome back to Tahir's Edge. இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா prawn pakoda. இதுக்கு நாம் கருவேப்பிலை எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்ம பண்ணக்கூடிய அந்த மேரினேஷனில் கருவேப்பிலையும் சேர்த்து தான் நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக வந்து prawn 65 அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? பட் நான் இன்றைக்கி வந்து அதை pakoda அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக ஒரு pakoda வந்து அதுலேயும் நம்ம கருவேப்பிலெலாம் போட்டு பண்ணுவோம் அண்டு கடலை மாவெல்லாம் போட்டு பண்ணுவோம். ஸோ இன்றைக்கும் அதே தான் நம்ம பண்ண போகிறோம். யூஸ்வலாக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் தான் ஆட் பண்ணுவேன். பட் இந்த தடவை கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக நான் கடலை மாவு ஆட் பண்ணி செய்கிறேன். ஸோ கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணும்போது முட்டை தேவைப்படும், இதுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது.
ஸோ prawn வந்து ஒரு 200 கிராம்ஸ் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நாம் கடலை மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரைஸ் ஃப்ளோர், இது வந்து கடலை மாவை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் விட கொஞ்சம் கம்மி, ஒரு 3/4 டீஸ்பூன் வச்சுக்கோங்க. Because பசங்க சாப்பிட்றதுனால நான் கம்மியாக தான் காரம் போடுறேன். இது வந்து மல்லித்தூள், மல்லித்தூள் மிளகாத்தூள் ஒரே அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஹாஃப் லெமன்லேருந்து எடுத்த ஜூஸ் இது, அதை நான் ஆட் பண்ணுறேன். கடைசியாக நம்ம சாப் பண்ண கருவேப்பிலை. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 மினிட்ஸ் வரைக்கும் மேரினேட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நான் இவ்வளோ நாளாக ஏன் வந்து வீடியோ போடல அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. Because அதுக்கு காரணமானவங்க தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஓடி போயிருக்கு காரணம். ஹாய் சொல்லுப்பா, நான் தான் காரணம் சொல்லு. ஆக்சுவலி இது வந்து நீங்கள் உங்கள் கைகளால் நல்லா பிசைஞ்சிங்கன்னா கோட்டிங் நல்லா பெட்டராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரெட் சில்லி பவுடருக்கு பதிலாக காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல கலர் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ரைட் நோ என்கிட்ட அது இல்லை, அதனால தான் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லோவாக தெரியுது உங்களுக்கு. ஃப்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். கை வேறையாக உங்களுக்கு தெரியும், ஏன்னா அது பிசைறது வந்து இவர் தான்.
நான் மேரினேட் பண்ணி இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இதை ஒரு 3 மினிட்ஸ், 2 to 3 minutes வரைக்கும் நீங்கள் அதை ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப டீப் ஃப்ரை இப்போவே பண்ணிடாதீங்க. Because கடைசியாக நம்ம ஹை ஃப்ளேமில் எல்லாத்தையுமே ஒரு தடவை வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ் அதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஆரஞ்சு கலரில் இருக்குது இப்போது. ஹை ஃப்ளேமில் வச்சு கடைசியாக ஒரு தடவை எல்லா ப்ரானையுமே மொத்தமாக போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அது ஒரு 1.5 மினிட் வரைக்கும் நம்ம அதை ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ ரொம்ப குக் ஆகிட்டாலும் இது வந்து நமக்கு ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம ஒரு மினிமம் டைமில் ஃப்ரை பண்ணி கரெக்டாக எடுத்துடணும். ஸோ ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 to 3 minutes, அப்புறமா ஹை ஃப்ளேமில் ஒரு 1 to 2 minute. இப்போ இந்த சவுண்ட் கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா pakoda மாதிரி இருக்கும் அந்த சவுண்டு. இதில் நான் வந்துட்டு லைம் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.